போர்க்கள காட்சிகளை ஸ்டுடியோல இருந்து எத்தனை நாள் தான் பார்க்கறது? போர்க்களத்துக்கே போகலாமே. சென்னை சர்வதேச விமான நிலையம் வந்துட்டோம். இங்கிருந்து போர்க்களமான இஸ்ரேல் சுமார் ஐந்தாயிரம் கிலோமீட்டர். டைரக்ட் ஃபிளைட்ஸ் கிடையாது, அதனால நம்ம டிரான்சிட் எடுத்து தான் போகணும். ஸோ நம்ம இங்கிருந்து முதல்ல அபுதாபி போகிறோம். அபுதாபிலிருந்து வேற ஒரு ஃப்ளைட் எடுத்து இஸ்ரேலில் டெல் அவிவ் போகிறோம். சுமார் மூன்றாயிரம் கிலோமீட்டர் வந்து விட்டோம் சென்னையிலேருந்து. இப்போ இங்கிருந்து சுமார் இரண்டாயிரத்தி ஐநூறு கிலோமீட்டர் போனால் டெல் அவிவ். கனெக்டிங் ஃப்ளைட்டில் தான் போகிறோம் அபுதாபியில். வாங்க போகலாம். ஃப்ளைட்டில் நமக்கு விண்டோ சீட் கிடைச்சிது. விண்டோ சீட்லேருந்து காட்சி எப்படி இருக்குது அப்படிங்கிறத நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம். ரொம்ப அழகா ரம்மியமா மெடிட்டரேனியன் கடற்கரை மேலே நம்ம ஃப்ளைட்டு பறந்து டெல் அவிவ் நகரத்துக்குள்ள நுழையிற அந்த காட்சிகளை நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. டெல் அவிவ் நகரத்துல நம்ம விமானம் தரையிறங்கும் காட்சியை நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். இஸ்ரேல்ல டெல் அவிவ் வந்துருச்சு அப்படின்னு சொல்லி இங்க எல்லாம் கைத்தட்டி ஆரவாரம் செய்யறாங்க. ஃப்ளைட்லேருந்து இறங்கி வந்த உடனே இமிகிரேஷனில் நம்மளை கொஸ்டின் கேட்க ஆரம்பிச்சாங்க. கேட்டாங்க கேட்டாங்க ஒரு மணி நேரம் ஆயிடுச்சு. எதுக்கு வந்தீங்க, ஏன் வந்தீங்க, உங்களுக்கு இங்கே யாரை தெரியும்? ஒரு மணி நேரம் இமிகிரேஷனில் நம்ம உட்கார வேண்டியதாயிடுச்சு. அதுக்கு பிறகு நம்மக்கிட்ட பாஸ்போர்ட்டும் அந்த இமிகிரேஷன் ஸ்லிப்பும் ஒப்படைச்சிட்டாங்க. இஸ்ரேல் உள்ள நீங்கள் போகலாம், welcome to Israel அப்படின்னு சொல்லி சொல்லி நம்மளை அனுப்பிட்டாங்க. வந்த உடனே லக்கேஜை பிக்கப் பண்ணிட்டு ஒரு பஸ்ஸில் உட்காந்து இங்கிருந்து நாம ஜெருசலத்தை நோக்கி பயணம் ஸ்டார்ட் பண்ணுறோம். Tel Aviv airport, Ben Gurion airport அது பேர். அவங்களுடைய முதல் பிரதமர் பேர்லேயே அந்த ஏர்போர்ட் ஏர்போர்ட்டுக்கு பேர் வச்சிருக்காங்க. இப்போ நம்ம அங்கேருந்து ஜெருசலம் போகிறோம். அதுதான் பழம்பெரும் நகரம். அது மட்டும் இல்லை, இஸ்ரேல் பாலஸ்தீனத்துக்கு இடையே ஒரு ஃப்ளாஷ் பாயிண்ட் அப்படின்னு சொல்லி சொல்லலாம். அந்த சாலைகளை தான் நீங்கள் பேக்ரவுண்டில் பார்த்து கொண்டு இருக்கீங்க. இப்போ நாம் ஒரு பஸ்ஸில் பயணிச்சுட்டு இருக்கோம். ரூட் எப்படி இருக்குன்னு நீங்களே பார்க்குறீங்களா? என்னடா இது பாலைவனமாச்சே, இங்கே எப்படி இவ்வளோ கிரீனரி இருக்குன்னு தானே பார்க்குறீங்க. இஸ்ரேல் இந்த தொழில்நுட்பத்தை வச்சிருக்காங்க. அதாவது பாலைவனத்துல செடி கொடி மரங்கள் வளர்க்கின்ற தொழில்நுட்பம் அவங்க கிட்ட ஸ்ட்ராங்கா இருக்கு. பாலைவனத்துல வாழை மரம் வளர்க்குறாங்க அப்படின்னா பாத்துக்கோங்களேன். ஜெருசலம் நாம் ரீச் ஆயிடுவோம். சுமார் அறுபது கிலோமீட்டர் இல்லையா? இங்கிருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் எடுக்கலாம், இல்லை ஐம்பது நிமிஷம் எடுக்கலாம். ஜெருசலம்ல சந்திப்போம்.
ஜெருசலத்தை இஸ்ரேலும் சொந்தம் கொண்டாடுகிறது, பாலஸ்தீனமும் சொந்தம் கொண்டாடுகிறது. ஜெருசலத்தை தன்னுடைய தலைநகரம் என்று அழைக்கிறது இஸ்ரேல். ஜெருசலத்தை தங்களுடைய எதிர்கால தலைநகரம் என்று அழைக்கிறது பாலஸ்தீனம். இங்கே சுமார் பத்து லட்சம் மக்கள் வசிக்கிறாங்க. யூதர்கள் அறுபது சதவிகிதம், இஸ்லாமியர்கள் முப்பத்தி எட்டு சதவிகிதம், கிறிஸ்தவர்கள் இரண்டு சதவிகிதம். சுமார் ஒரு மணி நேரம் பயணம் பண்ணி ஜெருசலம் வந்தாச்சு. நமக்கு ஜெருசலத்தை சுற்றி காட்டவிருக்கும் கைடு சேகல் அவர்கள் இருக்கிறார்கள். Hello Miss Segal, pleasure meeting you.
Hello, Salim from Tantiti. Welcome to Jerusalem.
பார்க்கவே ரொம்ப அழகா இருக்குங்க ஜெருசலம். இந்த பழமையான நகரத்துல ஒரு குறிப்பிட்ட இடம் வரைக்கும் தான் வாகனங்களுக்கு அனுமதி. அதுக்கு பிறகு நாம நடந்து கொண்டே போனோம். நாம நடந்து கொண்டு போற நடைபாதையில நிறைய அழகான கடைகள் இருக்கிறத பார்க்க முடிகிறது. இங்கிருந்து நாம புனிதமான இடங்களை பார்வையிடுவதற்கு முன்பாக முதல்ல லஞ்ச் முடிச்சிடலாமா? அதுக்கு நாம சூஸ் பண்ணியிருக்க இடம் ஒரு ரூஃப் டாப் ரெஸ்டாரண்ட். இதற்கு ஒரு சிறப்பு இருக்கு. இது ஒரு பெஸ்ட் வியூ பாயிண்ட்டும் கூட. இந்த ரெஸ்டாரண்ட்ல சாப்பிட்டுக்கிட்டே அப்படியே பால்கனிக்கு வெளியே வந்தோம் அப்படின்னா அதோ தெரிகிறது பாருங்க, Church of Sepulchre. Jesus Christ அவர்கள் இந்த உலகத்துல கடைசியாக வாழ்ந்த இடம் சர்ச் ஆஃப் செப்புல்கர். அப்படியே ரைட்டு திரும்பினா அங்க தெரிகிறது பாருங்க, Dome of the Rock, Al Aqsa. அதாவது இஸ்லாமியர்களுக்கு மிகவும் புனிதமான இடமாக ஜெருசலத்தில் இது திகழ்கிறது. வெஸ்டர்ன் வால் யூதர்களுடைய புனிதமான இடம் இங்கிருந்து தெரியவில்லை. அதனால வாங்க நாம இப்ப லொகேஷனுக்கு போலாம். ஏப்ரஹாமிக் ரிலீஜியன்ஸ் என்று அழைப்பார்கள். ஜூஸ், கிறிஸ்டியன்ஸ் அண்ட் முஸ்லிம் மூன்று பேருக்கும் மிகவும் புனிதமான ஜெருசலம் பழைய நகரத்தில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு இடமாக உங்கள் தந்தி டிவி வாயிலாக தமிழக மக்களாகிய நீங்கள் பார்க்கவிருக்கிறீர்கள். வாருங்கள் போகலாம். ஜீசஸ் கிரைஸ்ட் கடைசியாக வாழ்ந்த சர்ச் ஆஃப் செப்புல்கர் என்ற இடத்தை நாம் பார்க்கவிருக்கிறோம்.
Grzech, Panu i Odkupiciela, którego Ojca i Syna pochodzi, który z Ojcem i Synem wspólnie odbierał cierpienie i chwałę, który mówił przez proroków. Wierzę w jedno.
Po prawicy Ojca i powtórnie przyjdzie w chwale sądzić żywych i umarłych.
மிகப்பெரிய தவறு செய்பவர்களை இங்கு சிறைப்படுத்துவதை வழக்கமாக கொண்டிருந்தனர். இதே இடத்தில் மிகப்பெரிய சீர்திருத்தங்களை செய்து கொண்டிருந்த ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களையும் இதே இடத்தில் சிறை வைத்திருக்கிறார்கள். இது மிகவும் பழம் பெரும் இடமாக சொல்லப்படுகிறது.
Z Ojcem i Synem wspólny odbierał cierpienie i chwałę, który mówił przez proroków. Wierzę w jeden święty, powszechny, apostolski Kościół, wyznaję jeden chrzest na odpuszczenie grzechów i oczekuję wskrzeszenia umarłych i życia.
ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களின் உடல் வைக்கப்பட்ட இந்த இடத்திலிருந்து அப்படியே சற்றே மேலே பார்த்தால் ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்கள் சிலுவையில் அறையப்பட்ட இடம் இருக்கிறது. அது ஒரு சின்ன மலைப்பாங்கான பகுதி. அந்த பாறையின் மீது ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களை சிலுவையில் அறைந்தார்கள். அந்த பாறையை நாம் தற்பொழுது பார்க்கலாம். ஜீசஸ் கிரைஸ்ட் சிலுவையில் அறையப்பட்ட இடம் இது.
Z Ojcem i Synem wspólny odbierał cierpienie i chwałę, który mówił przez proroków.
இங்கே உங்களுக்கு ஒரு பாறை தெரிகிறதா? இந்த பாறை மேலே தான் சிலுவையை வச்சு ஜீசஸ் கிரைஸ்டை சிலுவையில் அறைந்தார்கள். அந்த பாறை அதற்குள்ளே கையை விட்டு நாம் தொட்டு பார்க்கவும் இயலும். வெகு தூரத்திலிருந்து மக்கள் வந்து அந்த பாறையை தொட்டு உணரக்கூடிய ஒரு வாய்ப்பும் இங்கே தரப்பட்டிருக்கிறது. இங்கிருந்து தான் ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களுடைய உடல் அப்படியே கீழே இறக்கப்பட்டு ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்களுடைய உடல் அங்கே வைக்கப்பட்டு அங்கிருந்து அப்படியே அந்த பகுதிக்கு கொண்டு செல்லப்பட்டு வைக்கப்படுகிறது. ஜீசஸ் கிரைஸ்ட் மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்தார்.
சர்ச் ஆஃப் செப்புல்கர் உள்ளே நாம் தற்பொழுது நின்று கொண்டிருக்கிறோம். ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்கள் சிலுவையில் அறையப்பட்டு அதற்கு பிறகு அவருடைய உடல் கொண்டு வந்து வைக்கப்பட்ட அந்த மேடை உங்களுக்கு தெரிகிறதா? தந்தி டிவியில் முதல் முதல்ல இந்த புனிதமான இடத்தை காண்பித்தவர் திரு ஹரியரன் அவர்கள். அப்பொழுது போர் இல்லை, இப்பொழுது போர் நடக்கும் காலகட்டம். சுற்றுலா பயணிகள் அவர்களின் எண்ணிக்கை கணிசமாக போர் காரணத்தினால் குறைந்திருப்பதாக இங்கே உள்ளவர்கள் தெரிவிக்கின்றனர். மத குருமார்கள் இப்பொழுது தற்பொழுது உள்ளே நுழைந்து கொண்டிருப்பதால் தற்பொழுது பொதுமக்களுக்கு அனுமதி இல்லை என்ற காரணத்தினால் பொதுமக்கள் நின்று கொண்டிருக்கிறார்கள். இன்னும் நெருக்கமாக சென்று நாம் சர்ச் ஆஃப் செப்புல்கர் உள்ளே சுற்றி பார்க்கலாம். மத குருமார்கள் வரும்பொழுது சம்பிரதாயங்கள் எப்படி இருக்கிறது என்பதை நீங்கள் பார்க்க முடிகிறதா? அந்த மேடையில்தான் ஜீசஸ் கிரைஸ்ட் அவர்கள் வைக்கப்பட்டார்கள். நாம் தற்பொழுது அதை க்ளோஸ்அப்ல பார்க்கலாம். சர்ச் ஆஃப் செப்புல்கரை நாம சுற்றி பார்த்தோம். இங்கே ஒரு மிக முக்கிய சுவாரஸ்யம் இருக்கிறது. அதாவது உலகமெங்கிலும் வாழக்கூடிய கிறிஸ்தவர்களுக்கு புனித இடமாக சர்ச் ஆஃப் செப்புல்கர் விளங்குகிறது. இங்கே உலகம் எங்கிலும் இருந்து கிறிஸ்தவர்கள் புனித பயணம் வருகிறார்கள், கடைசியாக இயேசுநாதர் வாழ்ந்த அந்த புனிதமான இடங்களை பார்ப்பதற்காக.
Ducha Świętego, Pana i Ożywiciela, którego Ojca i Syna pochodzi, który z Ojcem i Synem wspólnie odbierał i chwałem, który mówił przez proroków. Wierzę w jedno.
Church of செப்புல்கர்னுடைய மிகப்பெரிய கதவுகளை நாம் பார்க்க முடிகிறது. இந்த சாவி யார் வசம் இருக்கிறது என்றால் மத நல்லிணக்கத்தின் எடுத்துக்காட்டாக இது ஒரு இஸ்லாமிய குடும்பத்தாரிடம்தான் இருக்கிறது. இன்னும் சொல்ல போனால் இரண்டு பாலஸ்தீனிய இஸ்லாமிய குடும்பத்திடம் இருக்கிறது. ஒரு குடும்பத்தினர் சாவியை பத்திரமாக வைத்திருப்பார்கள். இன்னொரு குடும்பத்தினர் அந்த சாவியை வாங்கி காலையில் திறப்பார்கள். மீண்டும் மாலை சர்ச் ஆஃப் செப்புல்கரை பூட்டிவிட்டு மீண்டும் சாவியை ஒப்படைப்பார்கள். இது ஒரு மிகப்பெரிய மத நல்லிணக்க நிகழ்வாக பார்க்கப்படுகிறது. இதை ஆயிரம் ஆண்டு காலம் பாரம்பரியம் என்று வர்ணிக்கிறது B B C. Dome of the Rock என்ற பகுதியில் நாம் நின்று கொண்டிருக்கிறோம். மெக்காவிலிருந்து நபிகள் நாயகம் இங்கே வந்து சுமார் ஒரு லட்சம் இருபத்தி நான்காயிரம் நபிமார்களுக்கு தொழுகை நடத்தி பிறகு இங்கிருந்து நீங்க அந்த டோம் ஆஃப் the rock பாக்குறீங்கல்ல, அங்கிருந்து விண்ணுலகம் பயணம் மேற்கொண்டு இறைவனிடம் பேசினார். அங்கே சில குரான் வசனங்கள் அருளப்பட்டது என்பது இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கையாக இருக்கிறது. இதற்கு நேர் எதிராக அல் அக்ஸா, பள்ளிவாசல் அமைந்திருக்கிறது. டோம் ஆஃப் the ராக்லையும் பள்ளிவாசல் அமைந்திருக்கிறது. நாம் அதை தற்பொழுது பார்க்கலாம். மெக்கா மற்றும் மெதினாவிற்கு பிறகு மூன்றாவது புனிதம் வாய்ந்த இடம் இஸ்லாமியர்களுக்கு நீங்கள் பார்த்து கொண்டிருக்கும் அல் அக்ஸா வளாகம். இங்கே இஸ்லாமியர்களின் நம்பிக்கை எப்படி அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நபிகள் நாயகம் அவர்கள் இங்கிருந்து விண்ணுலகம் பயணம் சென்று இறைவனிடம் பேசினார் என்று நம்பப்படுகிறது. நாம் தற்பொழுது உள்ளே எப்படி இருக்கிறது என்பதை பார்க்கலாம். இங்கேயும் ஒரு மஸ்ஜித் ஒன்று அமைக்கப்பட்டிருக்கிறது. எதை சுற்றி மஸ்ஜித் அமைக்கப்பட்டிருக்கிறது என்பதை நாம் பார்க்கலாம். இப்ப நீங்க பாக்குறீங்க இல்லையா, இதெல்லாம் தங்கத்தால் செய்யப்பட்டது. டோம் ஆஃப் the rock என்று அழைக்கிறார்கள். அதாவது இங்க பாருங்க, இது தங்கத்தால் அமைக்கப்பட்டது. ஆனா உண்மையில் நபிகள் நாயகம் அவர்கள் இந்த பகுதியிலேயே இதுதான் உயர்ந்த பாறை என்று சொல்லப்படுகிறது. மலை போல அமைந்திருக்கக்கூடிய இடம். அங்க உயரத்துல அந்த பாறை இருக்கிறது. இங்கிருந்து விண்ணுலகம் பயணம் சென்றார் என்ற காரணத்தினால் பிறகு வந்த ஆட்சியாளர்கள் இங்கே ஒரு டோம் அமைத்திருக்கிறார்கள், தங்கத்தால் அமைத்திருக்கிறார்கள். அதை சுற்றி ஒரு தொழுகை நடத்தும் இடமும் ஏற்படுத்தப்பட்டிருக்கிறது. இங்கே பாருங்க. இப்ப நீங்க கேட்கலாம், அந்த பாறை மீது நம்மால் ஏறி பார்க்க முடியுமா என்றால் பாறை மீது ஏற அனுமதி கிடையாது. இங்க தடுப்பு அமைக்கப்பட்டிருக்கிறது. ஆனால் அந்த பாறைக்கு கீழே தொழுகை செய்ய இடம் அமைத்து தரப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு இந்த பாறை தெரிகிறதா? இந்த பாறையிலிருந்துதான் விண்ணுலகத்திற்கு நபிகள் நாயகம் பயணம் செய்து அங்கே இறைவனிடம் பேசி இரண்டு திருக்குரானின், அதாவது திருக்குரானின் இரண்டு வசனங்கள், சாப்டர் இரண்டாவது அல் பக்ரா என்று அழைப்பார்கள், கடைசி இரண்டு வசனங்கள் அருளப்பட்டதாக இஸ்லாமியர்கள் நம்புகிறார்கள். குகை பாறைகள் தெரிகிறதா? இந்த பாறையின் மீது அந்த புனிதம் வாய்ந்த இடம் இருப்பதாக இஸ்லாமியர்கள் நம்புகிறார்கள். இதைத்தான் டோம் ஆஃப் the rock என்று அழைக்கிறார்கள். ஒரு சர்க்கிள் போல இங்கே அமைக்கப்பட்டிருக்கிறது. பள்ளிவாசலில் குரானுடைய பிரதிகள் வைக்கப்பட்டிருக்கும் காட்சிகளை நாம் பார்க்க முடிகிறது. இதற்கு அப்படியே எதிரே அல் அக்ஸா அமைந்திருக்கிறது.
இதை மஸ்ஜித் அல் புராக் என்று அழைப்பார்கள். நபிகள் நாயகம் மெக்காவிலிருந்து ஜெருசலம் வருவதற்கு பயன்படுத்தப்பட்ட அந்த அனிமலை இங்கேதான் கட்டினார்கள். வாகனமாக பயன்படுத்தப்பட்ட இங்கேதான் கட்டினார்கள் என்பது இஸ்லாமியர்களுடைய நம்பிக்கை. இங்கேயும் ஒரு சிறிய பள்ளிவாசல் அமைக்கப்பட்டிருக்கிறது. குகை போல காட்சியளிக்கிறது. இங்கிருந்து பக்கத்திலேயே அல் அக்ஸா. ஃபஜர் தொழுகை தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் காட்சிகளை பார்த்து கொண்டிருப்பீர்கள். டோம் ஆஃப் the ராக்ல இருந்து அப்படியே இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா அல் அக்ஸா பள்ளிவாசல் இருப்பது உங்களுக்கு தெரிகிறதா? அல் அக்ஸா பள்ளிவாசல் உள்ளே நாம் செல்லலாம். தற்பொழுது காலை வேளை தொழுகை நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. செக்யூரிட்டி ஆபீசரை நீங்கள் பார்க்க முடிகிறது. இந்த பள்ளிவாசல் ஜோர்டன் நாட்டு வக்ஃப் போர்டுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. அல் அக்ஸா மசூதிக்குள் நாம் தற்பொழுது நுழைகிறோம். இந்த பக்கம் ஆண்கள் தொழுகிறார்கள், அந்த பக்கம் பெண்கள் தொழுது கொண்டிருக்கிறார்கள்.
مالك يوم الدين. صراط الذين أنعمت عليهم غير المغضوب. جنتان فبأي آلاء
நிற்க முடியாமல் சேர் உதவியோடு தொழுபவர்கள், கீழே அமர முடியாதவர்கள் சேரில் அமர்ந்து கொண்டிருக்கிறார்கள். அந்த பக்கம் பெண்கள் தொழுது வருகிறார்கள். அல் அக்ஸா பள்ளிவாசல் உள்ளே நாம் நின்று கொண்டிருக்கிறோம். இது இஸ்ரேலுடைய இராணுவ கட்டுப்பாட்டில் இருக்கிறது. ஆங்காங்கே இருக்கிறார்கள். இருந்தாலும் ஜோர்டன் நாட்டை சேர்ந்தவர்கள் இதை நிர்வாகம் செய்து வருகிறார்கள். அழகான காலை பொழுது, இன்னும் சூரியன் உதயமாகவில்லை. காட்சிகள் எப்படி இருக்கிறது என்பதை தந்தி டிவி சிறப்பாக உங்களுக்கு காண்பித்துக் கொண்டிருக்கிறது. காலை நேரம் என்பதால் காலை தொழுகை, ஃபஜர் தொழுகை என்று அரை அழைப்பார்கள். ஃபஜர் தொழுகை தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கும் காட்சிகளை பார்த்து கொண்டிருப்பீர்கள்.
جنتان فبأي
நீங்கள் பார்க்கும் இந்த பகுதி இஸ்லாமியர்கள் தொழுகை செய்வதற்கு முன்பாக தங்களுடைய உடலை சுத்தம் செய்து கொள்வதற்காக ஏற்படுத்தப்பட்டிருக்கக்கூடிய பகுதி. இங்கே உது செய்த பிறகு, அதாவது உடலை சுத்தம் செய்த பிறகு உள்ளே சென்று அல் அக்ஸா பள்ளிவாசலில் தொழுகை நடத்துவார்கள். தந்தி டிவி அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள் வந்த முதல் தமிழ் ஊடகம். தந்தி டிவி வாயிலாக வரலாற்று சிறப்புமிக்க இந்த பகுதியை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். யூதர்கள், குறிப்பாக சில அமைச்சர்களே, வலதுசாரி அமைச்சர்களே இங்கே உள்ளே வந்து வழிபாடு செய்வதால் இதை ஒரு பிளாஷ் பாயிண்ட் என்று அழைக்கிறார்கள்.
آلاء ربكما تكذبان؟
சில யூதர்கள் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இங்க நாங்க மீண்டும் எங்களுடைய வழிபாட்டு தலத்தை கட்டுவோம் அப்படின்னு சொல்லி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறுல அதற்கான அடிக்கல் நாட்டு விழாவும் நடத்த தயாரானதாக சொல்லப்படுகிறது. இதை அறிந்த இஸ்லாமியர்கள் அங்கே ஒன்று கூடினார்கள். கலவரம் வெடித்தது. இஸ்ரேல் இராணுவமும் அங்கே அதிரடி நடவடிக்கை எடுத்தது. இதனால் சில பாலஸ்தீனியர்கள் கொல்லப்பட்டார்கள். அன்றிலிருந்து இன்று வரை அங்கே பிரச்சனைதான்.
ما درولناش، خلوا العالم غاز. الشباب وين؟ الشباب داخل.
கடந்த ஐந்து ஆண்டுகளில் எடுத்துக்கொண்டாலும் வருடத்திற்கு ஒரு பிரச்சனை என்று அங்கே நடைபெறுவதால் இதை இஸ்ரேல் பாலஸ்தீன பிரச்சனையில் பிளாஷ் பாயிண்ட் என்று அழைக்கப்படுகிறது. அல் அக்ஸா பள்ளிவாசலுக்கு கீழே அமைந்திருப்பதுதான் வெஸ்டர்ன் வால். அதை வேலிங் வால் என்றும் அழைப்பார்கள். அங்கே யூதர்கள் வழிபாடு செய்யும் காட்சியை நாம் தற்பொழுது பார்க்கலாம்.
Not to hurt anyone that is religious in the um, religious Jew. Solomon came to this rock. It was on top of the mountain.
Jews, யூதர்கள் மிகவும் புனிதமாக கருதுகின்ற வெஸ்டர்ன் வால், வெயிலிங் வால் என்றும் நாம் இதை அழைப்போம். வேலிங் வால் அப்படிங்கிற அந்த காட்சியைத்தான் நீங்கள் தற்பொழுது பார்த்து கொண்டிருக்கிறீர்கள். யூதர்களுடைய நம்பிக்கை என்ன அப்படின்னா, இங்கே இரண்டு முறை அவர்களுக்கான வழிபாட்டு தலங்கள் கட்டப்பட்டது. ஒன்று அரசர் சாலமனால் கட்டப்பட்டது. அவர் மிக புனிதம் வாய்ந்தவராக பார்க்கப்படுகிறார். அது மட்டுமல்ல, சாலமனை இஸ்லாமியர்கள் சுலைமான் என்றும் அழைப்பார்கள், இறை தூதர், அரசர் என்றும் சொல்லுவார்கள். அதே போல அடுத்ததாக வேறொரு அரசர் இரண்டாவது வழிபாட்டு தலத்தை கட்டினார். ஆனால் இரண்டும் இருக்கான்னு கேட்டீங்கன்னா இரண்டுமே இல்லை. காரணம் என்ன அப்படின்னா, பாபிலோனியன்ஸ் ஒன்றை அழித்து விட்டார்கள், ரோமானியர்கள் மற்றொன்று அழித்து விட்டார்கள். இரண்டு முறை அழிக்கப்பட்டது. மூன்றாவது வழிபாட்டு தலம் நிச்சயமாக இந்த டெம்பிள் மவுண்ட் என்கிற இடத்தில் கட்டப்படும் என்று அவர்கள் ஆழமாக நம்புகிறார்கள். யூதர்கள் தற்பொழுது நடந்து சென்று அங்கே வழிபடும் காட்சிகளையும் நாம் தற்பொழுது பார்க்க முடிகிறது. இஸ்ரேலிய கொடி பறக்கும் காட்சிகளை நீங்கள் பார்க்கிறீர்கள். அங்கே திரையில் தெரிவதுதான் வெஸ்டர்ன் வால் அல்லது வெயிலிங் வால் என்று அழைக்கப்படுகிறது.
Ready to sacrifice his son Isaac on this rock. This rock exists. If somebody wants to write, I have papers, I have pens. You're welcome, yes? You're welcome to write. Why do we come from all
அடுத்த எபிசோடில் நாம் பயணிக்கும் இடங்கள் டெல் அவீவ். அங்கிருந்து காசா எல்லைக்கு பயணிக்கிறோம். எல்லை பகுதியில் இராணுவ டேங்குகள் குண்டுமழை பொழிந்து கொண்டிருக்க அங்கிருந்து தகவல்களை சேகரித்தோம். காசா எல்லை அருகே நாம் சென்றபோது அங்கே குண்டுகள் வெடிக்கும் சத்தம் நம் காதை துளைத்தது. எபிசோடு இரண்டில் காசா எல்லையில் தந்தி டிவியின் திக் திக் பயணம்.